நம்ம மனசுக்கு அமைதி வேணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செய்றோம், நிறைய இடத்த தேடி போறோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதியான ஒரு சூழல் எங்க இருக்கு அப்படின்னு சரியா கண்டுபிடிச்சு அது நமக்கு ஏற்ற இடமா நமக்கு தெரிஞ்சாலே அது போதுங்க. நான் இன்னைக்கு வந்து சேலத்துல இருக்கக்கூடிய உடையாப்பட்டியில kandhashramamத்துக்கு வந்திருக்கேன். மனசுக்கு வேற லெவல் ஒரு அமைதி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இங்க மேல வந்து முருகப்பெருமான் வந்து அவங்க அம்மா பார்வதி தேவியோட இருக்காங்க. எல்லா சன்னதியுமே இருக்கு. அதுல வந்து ஒரு தத்தாத்திரேயருடைய கதையை நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அத்ரி மகரிஷி, அனுசுயா இவங்க ரெண்டு பேரையுமே தெரியும். அனுசுயா ரொம்ப பெரிய பதிவிரதை. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசை. இவங்க வந்து மும்மூர்த்திகளையும் நினைச்சு வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அவங்களோட வேண்டுதல் நிறைவேறக்கூடிய காலம் வந்துச்சு. அப்போ நாரதருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நாரதர் என்ன பண்ணாரு, இரும்பால ஆன கடலையை எடுத்துக்கிட்டு மூன்று தேவியர்கள் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி தேவிட்ட கொண்டு போய், அம்மா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வறுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க மூணு பேருமே நாரதா உன் விளையாட்டுக்கு நாங்க வரல அப்படின்னு சொல்லி வறுத்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் வந்து அத்ரி மகரிஷியுடைய மனைவி பதிவிரதையான அனுசுயா கிட்ட போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அனுசுயா தேவியாச்சு இரும்பு கடலைகளை எடுத்து நல்லா வறுத்து எடுத்து கொடுத்துட்டாப்புல. இந்த விஷயத்த நாரதர் கொண்டு போய் மூன்று லோகத்திலையும் சொல்லிட்டார். இந்த மாதிரி சொன்ன உடனே இந்த மூன்று தேவியர்களுக்கும் எப்படி இவங்களுடைய கற்புத்தன்மையை நம்ம சோதிக்கணும் அப்படின்னு நினைச்சு மும்மூர்த்திகளும் வந்து அனுசுயா தேவிக்கு ஒரு சோதனை வச்சாங்க. தேவி, நீங்க எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதாவது போய் அவங்க வாசல்ல நின்று ஆஹ் பிச்சை கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அனுசுயா தேவி வந்து பிச்சை போட வந்தப்போ, நீங்க எங்களுக்கு பிச்சை போடணும்னா ஒரு நிபந்தனையோட நீங்க செய்யணும். அதாவது நீங்க உடம்புல ஒரு துளி துணி கூட இல்லாம நீங்க வந்து எங்களுக்கு பிச்சை போடணும் அப்படின்னு விசித்திரமான விஷயம். பதிவிரதையான அனுசுயாக்கு ஒரே கன்ஃபியூஷன். மும்மூர்த்திகள் வராதவங்க வந்திருக்காங்க, ஆனா அவங்களுக்கு பிச்சை போடணும், ஆனா இவங்க கேட்ட விஷயமும் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சு அவங்களுடைய கணவனை நினைச்சு அவங்க வேண்டினாங்க. அப்போ உடனே வந்து இந்த மும்மூர்த்திகளும் சின்ன குழந்தையா மாறிட்டாங்க. சின்ன குழந்தையா மாறின உடனே குழந்தையா இருந்த மும்மூர்த்திகளுக்கும் பாலூட்டியதால் அனுசுயா தேவி வந்து அந்த மூணு பேருக்கும் அம்மாவா ஆனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த மூன்று லோகத்துல இருக்கக்கூடிய தேவியர்களும் ஓடி வந்துட்டாங்க. ஐயோ, நான் தன்னுடைய தன்னுடைய கணவன்மார்கள் குழந்தையா மாறிட்டாங்க, எங்களுடைய கணவன்மார்களை அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு மூன்று தேவியர்களும் கேட்க அனுசுயா தேவியும் சரின்னு சொன்னாங்க. அப்ப மும்மூர்த்திகளுடைய அருளால மும்மூர்த்திகளுடைய அம்சமா ஒரு குழந்தை பிறந்தது. அவர் தான் தத்தாத்திரேயர். இந்த குழந்தைய வணங்கிட்டு போறவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் தீரும். அது மட்டும் இல்லாம மும்மூர்த்திகளுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படிதான் வந்து அனுசுயா தேவிக்கு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பிறந்தது. அவர் தான் நம்ம தத்தாத்திரேயர்.